எக்கா எக்கா, இந்த அக்கா எங்க போயிருக்காங்கன்னு தெரியலையே. பனங்கிழங்கும் கட்டி வச்சிருக்காங்க. இதுல எங்கிருந்து வாங்கிட்டு வந்தாங்கன்னு தெரியலையே. இப்ப அந்த பனங்கிழங்கெல்லாம் கிடைக்குதா? ஒரு காலத்துல கிடைச்சிட்டு இருந்து இப்ப அந்த பனங்கிழங்கே காண முடியல. சரி, அக்கா வாங்கி வச்சிருக்காங்க, கூப்பிட்டு பார்ப்போம். எக்கா எக்கா.
ஏ தம்பி, நீ அப்பா எதுக்கு வெளியே நின்று தன்னால புலம்பிட்டு நிக்க? உள்ள வந்து உட்கார வேண்டியதானே. நான் ஒண்ணு சமையல் கட்டில நிப்பேன், இல்லைன்னா பின்னாடி நின்று பசுமாடுகளை கவனிச்சிட்டு இருப்பேன். நீ நேரா உள்ள வந்து இருக்க வேண்டியதானப்பா, எதுக்கு தனியா நின்று புலம்பிட்டு இருக்க?
கிளம்பல அக்கா. இல்லை, நீங்க அந்த பனங்கிழங்கு கட்டி வச்சிருந்தீங்க அக்கா. முன்னாடி நம்ம பார்த்தோம், அவிச்சு தின்னு இருக்கோம் அக்கா. இப்போ அது பார்க்கவே முடியல. அதை நீங்க விற்பனைக்கா இல்லை வந்து நீங்க வாங்கிட்டு வந்ததான்னு எனக்கு தெரியல. அதான் கேட்கணும்னு நினைச்சு கேட்டேன் அக்கா.
தம்பி, இது விற்பனைக்கெல்லாம் இல்லப்பா, நம்ம வீட்டு தேவைக்கு சாப்பிடறதுக்கு தான் வச்சிருக்கேன்.
சரி அக்கா, அவிச்சது ஏதாவது இருக்கா?
இல்லையே தம்பி, இப்பதான் வாங்கி கொண்டு வந்து வச்சிருக்காங்க உங்க அத்தான். இனிதான் எடுத்து அவிக்கணும். நீ அப்படியே ஒரு பத்து நிமிஷம் உங்க அத்தான் கிட்ட பேசிட்டு அதுக்குள்ள அவிச்சு நான் கொண்டு வந்துடுறேன்.
அக்கா? அது வரதானாக்கா நான் வெயிட் பண்ணலாக்கா. ஆனால் இப்போ பாருங்க அக்கா, இன்னைக்கு வந்து பனைமரமே காண முடியாமல் சூழ்நிலைக்கு ஆயிட்டாக்கா. இனி வருங்கால சந்ததிக்குன்னு பார்க்கும்போது இந்த பனைமரத்தை வந்து நம்ம எங்கே போய் காமிச்சு கொடுக்கணும்னு எனக்கே தெரியலக்கா.
ஆமா தம்பி, நீ சொல்றது கரெக்டு தான். இன்னைக்குள்ள காலகட்டத்துல பனைமரம் அப்படின்னு சொல்லக்கூடியது வந்து ஒரு கற்பக தருவுக்கு ஈக்குவலானது. நம்ம சின்ன வயசுல அந்த நொங்குல நம்ம வண்டி கட்டி நம்ம விளையாடின காலங்களும் உண்டு. ஆனா இப்போ உள்ள பிள்ளைங்களை பாரு, அந்த விஷயங்கள் தெரியாம இருக்கு. ஆனா எனக்கு தெரிஞ்ச ஒருத்தர் இருக்காருப்பா, அவர்கிட்ட இருந்தா இந்த பனங்கிழங்க வாங்கினேன். அவரு இந்த பனையை பத்தி நிறைய விஷயங்களை சொல்றாரு. அது மட்டும் இல்லாம அவருக்கு பேரே மாத்தி அவர் பனையரசேன்னு வச்சிருக்காருன்னா பனைக்கு மேல அவர் எவ்வளவு ஒரு ஈடுபாடோட இருக்காரு தெரியுமாப்பா?
இப்போ அவரே வந்து நிறைய பனைகள் வச்சுருக்காங்களா?
தம்பி, அவரு பனையை வச்சிருக்காரு. அது மட்டும் இல்லாம பனையை ஊக்குவிக்கிறதுக்கான நிறைய முயற்சிகளை மத்தவங்களுக்கு சொல்லி கொடுக்கறாரு. நம்ம இடத்துல மட்டும் இல்ல, தமிழ்நாட்டுல எல்லா இடங்களையும் அவங்களுக்கு தெரிஞ்சவங்க நிறைய பேர் இருக்காங்க. அவங்களுக்கு இந்த விஷயத்தை தெரியப்படுத்தி எல்லா இடத்துலயும் பனைமரத்தை நடுறதுக்கான நிறைய முயற்சிகள் எடுக்கிறாருப்பா.
சரி அக்கா, இப்போ நீங்கள் கூட சொன்னீங்க வந்து பனை நடுறதுக்குள்ள முயற்சிகள் கூட எடுக்கிறீங்கன்னு சொன்னீங்க. அவங்க யார், எந்த ஊருன்னு சொல்லலையாக்கா?
தம்பி, அவர் யாருன்னா குலசேகரத்தை சேர்ந்த எல் சுபின் அப்படின்னு சொல்லக்கூடியவர் தான்ப்பா. இன்னைக்கு நம்முடைய குமரி பண்பலையில உழவர் உலகம் நிகழ்ச்சியில அவர் பேசுறாரு. நிறைய விஷயங்கள் சொல்றாருப்பா. இளைய தலைமுறைகள் எல்லாருமே அவர் சொல்லக்கூடிய விஷயத்த கண்டிப்பா கேட்கணும். நீ உனக்கு தெரிஞ்ச உன்னோட ஃப்ரெண்ட்ஸுகள்கிட்ட எல்லாம் சொல்லு, அந்த விஷயத்த கேளு, அவர் என்ன சொல்றாருன்னு கேட்டுக்கிட்டு அப்புறம் என்கிட்ட பேசு, சரியா?
கண்டிப்பாக இன்னைக்கு இரவு வந்து நிறைய இளைஞர்கள்ட்ட இந்த உழவர் உள்ள நிகழ்ச்சியை கேட்க சொல்கிறேன்க்கா. நான் இந்த நிகழ்ச்சியை கேட்குறேன்க்கா.
வணக்கம் சார்.
வணக்கம்.
சொல்லுங்க சார், இன்னைக்கு முதல்ல உங்களை பத்தி அறிமுகப்படுத்திக்கோங்க.
நான் வந்து தமிழ்நாடு ஃபுல்லாக பனைமரத்தை உருவாக்கணுங்கிறதுக்காக வேண்டி பனம் புரட்சி, இந்த மக்களை இணைச்சி மக்களை எல்லாம் ஒன்று திரட்டி இந்த பனம் புரட்சியை உண்டு பண்ணி தமிழகம் ஃபுல்லாக பனைமரம் வந்துச்சுன்னு சொன்னால் தமிழக மக்கள் வந்து பஞ்சம் பசி பட்டினி இல்லாமல் வாழ்வாங்க. அதுக்காக பனைமரம் உருவாக்கணும்னா ஸ்கூலு, காலேஜு இந்த மாதிரி குரூப் ஆஃப் மக்கள் வந்து ரெடி பண்ணி நம்ம வந்து பனையை பற்றி எக்ஸ்பிளைன் பண்ணி பனை மரத்தை உருவாக்கணுங்கிறதுக்காக வேண்டி நம்ம வந்து ரொம்ப முயற்சி பண்ணிகிட்டு இருக்கோம்.
இப்போ நீங்க என்ன விவசாயம் பண்ணிட்டு இருக்கீங்க? இந்த பனை சார்ந்த விவசாயம் தான் பண்ணிட்டு இருக்கீங்களா, இல்லைன்னா வேற விவசாயம் பண்ணிக்கிட்டு பனையும் பண்றீங்களா?
எல்லா விவசாயம் பண்ணிட்டு இருக்கோம். எனக்கு ஒரு பத்து ஏக்கர் இடம் வந்து இருக்குது. அதில் வந்து ரப்பர் விவசாயம் பண்ணக்கூடாதுங்கிறதுக்காக நான் வந்து அந்த இடத்துல வந்து ஃபுல் அண்ட் ஃபுல்லு எல்லா பழ வகைகள் மக்களுக்கு சாப்பிட வேண்டிய பழ வகைகளை நான் வந்து இது பண்ணிட்டேன். அதுக்கும் முக்கியமாக ஒரு பனை மரத்தை ஃபுல்லாக வச்சேன். அது கொஞ்சம் மலை சார்ந்த இடம் ஆனனால காட்டுப்பன்றிகள் வந்து இந்த பனை கொட்டையெல்லாம் அது கிழங்கு வந்த உடனே சாப்பிட்டுட்டுச்சு. என்னை பொறுத்த வரைக்கும் நடவடிக்கை எடுக்கணும். மற்ற மிருகங்கள் வந்து குரங்காக இருக்கலாம், வேற இதுக்கெல்லாம் வந்து சாப்பிட்டுட்டு போகும். பல விவசாயிகள் தலையில் கை வச்சுட்டு இருப்பாங்க. ஒரு வருஷமாக அவன் கஷ்டப்பட்ட அந்த விவசாயத்தை அதை வேரோட அந்த மரத்தோட அது சாய்ச்சி அது கடைசியில் அவன் பலன் எடுக்க வேண்டிய வேலையில் வந்து இது நாசம் பண்ணிட்டு போவான்.
பழப்பயிரை தாண்டி பனை மரங்கள் எத்தனை வச்சிருக்கீங்க, எங்கெங்க வச்சிருக்கீங்க, அதை பற்றி சொல்லுங்க.
நான் தமிழ்நாடு ஃபுல்லாக வந்து எல்லா மாவட்டங்கள்லையும் ஒவ்வொரு பெரிய பெரிய லேண்ட்லார்டு அவங்கள சந்தித்து அந்த பனையை பற்றி சொல்லி லைனாக ஒரு பத்தடி கேப்பில் வந்து பனை மரம் வந்து இது வரைக்கும் நான் ஒரு ஒரு லட்சம் மரம் மரத்துக்கு மேலே வந்து நான் நட்டுட்டு இருக்கேன். நட்டது மட்டும் இல்லாமல் நான் அறிவுரை சொல்லி அவங்கள ஊக்குவிச்சு அவங்க மூலமே அந்த மரம் நட்டு இப்போ வந்து ஒன்றும் ஒரு ஊரில் வளர்ந்துட்டு இருக்கு. பாண்டிச்சேரியில் வரைக்கும் நட்டுருக்கேன். சென்னையில், ஈசிஆரில், பனையூர், சிவகிரி, ராயகிரி, வடக்கங்குளம், திருநெல்வேலி, தூத்துக்குடி எல்லா மாவட்டங்கள்லையும் பாண்டிச்சேரி வரைக்கும் நான் நட்டிருக்கேன். நண்பர்கள் மூலம் நான் பனைமரம் வச்சுட்டு இருக்கிறது எல்லாருக்குமே தெரியும். அவங்க என்ன ஊக்குவிக்கிற வகையில் வந்து ஏதாவது ஒரு ஃபங்க்ஷன் அது ஏதாவது பண்ணி என்னை கூப்பிட்டு வந்து பனைமரம் வந்து அவங்கள மத்தியில் நானும் கூட நின்று நட்டுட்டு அப்படி பனைமரத்தை என்னால் முடிஞ்ச இதை பண்ணிட்டு இருக்கேன். மக்கள் வந்து பனைமரம் வைக்கிறதுக்கு ஒரு பயனாக இருக்கும். இதை நான் மிகவும் பெருமையாக நினைக்கிறேன். அந்த
நீங்க வந்து எத்தனை ஏக்கர்ல பனைமரம் வச்சிருக்கீங்க?
இப்போ பத்து ஏக்கரில் பனைமரம் நட்டேன். நட்டு எல்லாமே என்னுடைய கண் பார்வையில் நான் பார்க்குற டைமில் எல்லாம் பனைமரம் வந்து ஒரு மலை சார்ந்த இடம் ஆனனால அந்த கிழங்கை வந்து இந்த பன்றிகள் வந்து சாப்பிட்டுட்டு அதனால் வந்து எனக்கு அது எவ்வளவு இப்போ வந்திருக்குன்னு தெரியலை. ஒட்டுமொத்த அது காட்டு மிருகங்களுக்கு இது ஒரு உணவாக இருக்குது. அந்த கிழங்கை வந்து அது ஆமாம் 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 அதனால் வந்து இந்த காட்டு பன்றிகள் வந்து இதை விட்டு வைக்கிறது இல்லை.
அந்த ஸ்மெல் வரும்ல, அது வளர்ந்து வரும்போது
ஆனால் மலையை சார்ந்து நம்ம வைக்க முடியலை. ஆனால் மற்ற மற்ற மாதிரி இடத்துல வச்சுருக்கிறேன்.
மற்ற இடங்கள்ல வைக்கலாம்.
ஸ்கூலு, காலேஜு இந்த மாதிரி இடத்துல எல்லாம் வந்து அவங்கள்ட்ட பேசி நான் என்னால் முடிஞ்ச இடத்துல வச்சுட்டு இருக்கேன். குளங்கள், கவர்மெண்ட்டு குளங்கள், சேனல் புறம்போக்கு இந்த மாதிரி இடங்கள்ல எல்லாம் வந்து மக்களை எல்லாம் திரட்டி நான் நட்டுட்டு இருக்கேன்.
சரி, இப்போ நீங்க சொன்னீங்க இந்த பனை மரம்னு சொல்லக்கூடியது வந்து நமக்கு வந்து ஒரு கற்பக தரு மாதிரி, அதனுடைய அடி முதல் முடி வரைக்கும் எல்லாமே நமக்கு வந்து பயன் தரக்கூடிய ஒரு விஷயம்தான் அப்படின்னு நீங்க சொன்னீங்க. அது எப்படி, அதை பற்றி கொஞ்சம் விரிவா சொல்லுங்க.
ஆமாம், அது கண்டிப்பாக பனை மரத்தில் உள்ள எல்லாமே அது குருந்து வரைக்கும் அது உணவு. அதான் நான் பனை மரத்தை பற்றி ஒரு கவிதையை எழுதினேன். குருந்து நல் உணவாம் பனை இன்பொருள் அறிந்து மருந்தன அருந்தும் விருந்தன கொண்டு பருந்தன பறந்து பறித்திடு மனிதா, குளிருக்கு நடுங்கி உறங்கிடும் காலை குரங்கன தாவி குதித்திடு புனிதா, உணவின்றி தவிக்கும் நிலை உள்ள காலம் உயர்நிலை அறிந்து போற்றுவார் உன்னை, என் பனை அழித்து அரசியலில் கொளித்து தூற்றுவார் மாண்டு தேற்றுவார் ஆண்டு உனக்கொரு கோயில் கட்டுவார் உலகில். இந்த பனைமரம் வந்து கிழங்கிலிருந்து பனையைப் போல் ஒரு மரம் உண்டா, அதன் பயனைப் போல வேறுண்டா, பனம் பூவை போல மலருண்டா, இதன் கல்லை உண்ணா வண்டுண்டா, பன ஓலை போல இலையுண்டா, இதில் எழுதா கவிகள் உலகுண்டா, பனம் பாலை போல மருந்துண்டா, இதை உண்டவன் நோயிற்று மரித்ததுண்டா, பனம் கொட்டை போல விதையுண்டா, பனம் கருப்பட்டி போல விலையுண்டா, பத நாரை போல பலமுண்டா, பத நீரை போல சுவையுண்டா, பனம் கலங்கை போல உணவுண்டா, பனம் பழத்தை போல சாறுண்டா, பனம் கற்கண்டு போல அமிர்தமுண்டா. இந்த இவ்வளவு சிங்ஸும் இந்த பனை மரத்திலிருந்து கிடைக்குது. ஆனால் இது வந்து மக்களுக்கு வந்து இந்த அருமருந்தாக பயன்படுத்த வேண்டிய இந்த பனை மரத்தை ஏன் அழிச்சாங்கன்னு எனக்கு தெரியலை. இந்த பனையை உருவாக்கணும். பனை உருவானாதான் இந்த உலகம் வாழும். மக்கள் வந்து உணவின்றி தவிக்கும் காலம் வரும். மக்கள் ஒன்று ஒன்றா வெயிலின் தாக்கத்தை தாக்கு பிடிக்க முடியாமல் சுருண்டு விழுந்துட்டு இருக்காங்க. அதனால் கண்டிப்பாக இந்த பனை மரத்தை எல்லாரும் பாதுகாக்க வேண்டியது. இதுக்கு அரசு வந்து முக்கியமாக முன் வரணும் இந்த பனையை உருவாக்குறதுக்கு. பனை தான் உலகம், பனை தான் உணவு, பனை தான் வாழ்வு, பனை தான் மருந்து, எல்லாமே பனை தான்.
சரி, இப்போ நீங்க பனை சொன்னீங்க, பனையில வந்து எல்லாமே நமக்கு வந்து பலன் தான் அப்படின்னு சொன்னீங்க. இப்போ நீங்க சொன்ன மாதிரி இப்ப இந்த சீசன் வந்து நமக்கு வந்து நல்ல ஒரு கோடை காலம் வரக்கூடிய சீசன், கோடையினுடைய வெப்ப தாக்குதல் வந்து அதிகமா இருக்கும். இந்த இதுல நீங்க சொன்னீங்க இந்த பனை வந்து நல்ல ஒரு குளிர்ச்சியை தரக்கூடிய ஒரு உணவு அப்படின்னு சொன்னீங்க. இது எப்படி குளிர்ச்சியை தரும், இதை வந்து நம்ம எப்படி உணவா எடுத்துக்கலாம், அதை பத்தி சொல்லுங்க.
இப்போ வந்து மனிதனுடைய நோய் பட்டு அவன் மனுஷன் இன்னைக்கு நோய் பிடிச்சி அவன் சாகுறான்னு சொன்னால் மனிதனுடைய உணவு பழக்க வழக்கம் தான். இந்த உணவு வந்து ஒவ்வொரு சீசனுக்கும் ஏற்ற மாதிரி உணவுகள் பழ வகைகள் ஒவ்வொரு இதுலேயும் மாங்காவாக இருந்தாலும் சரி, பழங்களாக இருந்தாலும் சரி, பலாக்காயாக இருந்தாலும் சரி, ஒவ்வொரு பழம் கொய்யாக்காவாக இருந்தாலும் எல்லா பழ வகைகளும் ஒவ்வொரு சீசனுக்கு நம்ம உடம்புக்கு அது தேவைக்கு அனுசரித்து அந்த பூக்கும் காய்க்கும் கனி தரும். அந்த வந்து அந்தந்த சீசனுக்கு அந்தந்த இதை சாப்பிட்டாச்சுன்னா நோயற்ற வாழ்வு வாழலாம். ஆனால் இந்த கோடை காலத்தில் நமக்கு மிகவும் மருந்தாக வரக்கூடியது இந்த பனை மரம் தான். இந்த அரபி நாட்டில் வந்து பேரிச்சை மரம் வந்து ஒட்டுமொத்த உலக நாடுகளில் ஒரு மிகப்பெரிய வர்த்தகத்தை உண்டு பண்ணி கோடிக்கணக்கில் பல லட்சம் கோடி வருவாயாக ஈட்டி கொடுக்கறது இந்த பேரிச்சை பனை. அதுவும் ஒரு பனையை சார்ந்த ஒரு மரம். இந்த பனை மரமும் நமக்கு இதே போல தான் நம்ம உடம்போடு ஒட்டி வாழக்கூடிய இந்த மரம். இந்த இதில் வந்து வெளிநாடுகளில் வந்து குளிர் அதிகம். இந்த குளிரை போக்குறதுக்காக மக்கள் வந்து அன்னைக்கு மேலை நாட்டு கண்டுபிடிச்சாங்க. ஆனால் நம்ம இடத்துல வந்து வெயில் பயங்கரம், வெயில் தாக்கம் அதிகமாக இருக்கனால குளிர்ச்சிக்காக நம்ம வந்து இயற்கையோடு இயற்கையாக ஒன்றி வந்த இந்த பனை மரம், அந்த குளிர்ச்சி தருந்த டைமில் கண்டிப்பாக அந்த பனம் பழத்தை சார்ந்த ஜூஸை நம்ம குடிக்கணும், அந்த பனை பதநீரை குடிக்கணும். சின்ன குழந்தைகள் முதல் எல்லாமே சாப்பிடலாம். இது வந்து மருந்து.
முன்னாடி வந்து எல்லாருமே வந்து குளிர்பானங்கள் மற்ற வேதி பானங்களை தான் தேடி போனாங்க. ஆனா இப்போ வந்து எங்க பார்த்தாலும் இயற்கை பானங்கள் நமக்கு நொங்கு, பதநீர் இதெல்லாம் கிடைக்குது. இப்போ இந்த பதநீரை குடிக்கிறதுனால நமக்கு என்னென்ன நன்மைகள் இருக்கு அதை பற்றி சொல்லுங்க.
பதநீரில் வந்து கால்சியம் அதிகம். அது இல்லாமல் மிகப்பெரிய உடம்புக்கு வந்து குளிர்ச்சியை தர வேண்டிய ஒரு பானம். அது வந்து இயற்கை அருமருந்து, அற்புத மருந்து. இது வந்து ஒரு தெய்வத்தால் நமக்கு வந்து மக்களுக்கு தேவையை அறிந்து இது வந்து நமக்கு கொடுக்கப்பட்டது. இதை வந்து எல்லா மக்களும் வந்து அந்த சீசன் டைமில் வந்து இதை நம்ம உடம்புக்குள்ள நூறு பர்சன்ட் அவங்க வந்து வியாதியில் வந்து அவஸ்தைப்படவ கஷ்டப்பட்டு இந்த நோய் நொடியின்றி மக்கள் வாழ்கிறதுக்கு இந்த உடம்பை நம்ம சம சீர் செய்து வைக்கிறதுக்கு இது மிகவும் இம்பார்ட்டண்டான இந்த மருந்தை அது கண்டிப்பாக இதை மருந்தாக நம்ம பயன்படுத்தணும், பிள்ளைகளுக்கு கொடுக்கணும். நம்ம முதியோர்கள் முதல் குழந்தைகள் முதல் எல்லாருக்கும் வந்து இது மிகப்பெரிய, அதுவும் இல்லாமல் இது மிகப்பெரிய சக்தி வாய்ந்த பொருள். இதை மாயப்பால்னு சொல்லுவாங்க. இது மாயப்பால். இது வந்து தாய்ப்பாலுக்கு இணையான, தாய்ப்பாலை விட மிகவும் சக்தி வாய்ந்த இந்த பனையை சார்ந்த இந்த பதநீர், இதை வந்து நம்ம குடிக்கணுங்கிறது தான் அது முன்னோர்கள் முதல் கொண்டு ஆதி காலத்தில் எல்லாருக்குமே தெரிந்த விஷயம். இப்போ உள்ள இளைய தலைமுறைகளுக்கு இது தெரியல. அதனால தான் அதனுடைய பலன் வந்து அதுகளுக்கு இது பண்ணல. இன்னைக்கு இதனால குழந்தையின்மை, ஆண்மை இல்லாமல் எல்லாமே இது பண்ண காரணமே இந்த பனையை சார்ந்த இதை அவாய்ட் பண்ணுறது தான்.
ஆமா, உணவுகளை சாப்பிடாம இருக்கிறதுனால தான்.
ஆமாம் ஆமாம் இது இது வந்து அதுவும் இல்லாமல் இந்த பனங்கிழங்கு வந்து நம்ம உடம்புல இருக்க சுகரை எடுக்கும். அதனால் அதில் ஒரு கடுப்பு இருக்கும். அந்த கடுப்பு வந்து நம்ம உடம்புல இருக்க சுகரை வந்து பேலன்ஸ் பண்ணும். இப்போ நம்ம உடம்புல சர்க்கரை இருக்கிற மாதிரி இப்போ நம்ம புளிப்பு, இனிப்பு, அறுசுவை உணவு நம்ம உடம்புல வந்து போயாச்சுன்னா எந்த வியாதியுமே இல்லை. இது இல்லாமல் ஏதோ க கையில் கிடைக்கிறத சாப்பிட்டுட்டு இருந்தால் கண்டிப்பாக நோய் பட்டு மக்கள் இறந்து சீக்கிரம் அந்த மனித இனமே அழிந்து போகும். இந்த பனையை அழிச்சா மனித இனம் அழியுங்கிறது நூறு பெர்சன்ட் உண்மைங்கிறது வந்து மக்களுக்கு போக போக அவங்க அவங்களாட்டவே புரியும்.
இப்போ இந்த பனையை வந்து கற்பக தருன்னு சொல்றோம். பனையினுடைய பாகங்கள் என்னென்ன பாகங்கள்ல என்னென்ன பொருட்கள் அடங்கி இருக்கு, அதை எப்படி எப்படி மக்கள் பயன்படுத்தலாம், அதை பற்றி சொல்லுங்க.
குழந்தைகளுக்கு விளையாட வேண்டிய விளையாட்டு முதல் கொண்டு அதை கட்டில், நார், இந்த பனை நார் கட்டிலில் வந்து கடும்பை வெட்டி உடம்புல போடணும்னு சொல்லுவாங்க. மரத்தோட மரம் நம்ம இந்த ரெக்ஸினில் உள்ள காட்டு மரத்தில் உள்ள இதை விட இந்த பனைநார் கட்டில் படுக்கிற சுகமே அது வேற. அதுவும் இல்லாமல் வயதான காலங்களில் இந்த பனைநார் கட்டில் வந்து ஓட்ட ஓட்டையாக இருக்கனால இந்த படுக்கையிலேயே வந்து சிறுநீர் கழிக்கிறது, மற்ற மாதிரி மோஷன் போகிறது எல்லாமே இருக்கனால இந்த ஓட்டை இருக்கனால கீழே போகணும். இதை வந்து க்ளீன் பண்ணுறதுக்கும் அதுவும் இல்லாமல் குளிர்ச்சி, மிகவும் மிகப்பெரிய குளிர்ச்சி. வயசான காலங்களில் உருண்டு புரண்டு படுக்கிறதுனால வந்து இந்த உடம்புல புண்ணு வரும். அந்த புண்ணெல்லாம் வராமல் இருக்கிறதுக்கும் அந்த உடம்பு வந்து புண்ணு வந்தால் வயசான காலங்களில் தீராது. அதனால் அந்த பனநார் கட்டில் நீங்கள் எந்த ஒரு வயசானவங்களும் அந்த பனநார் கட்டில் படுக்கிறவங்களுக்கு உடம்புல புண்ணு வந்து இறந்ததா சரித்திரமே இல்லை. ஸ்கின் சம்பந்தப்பட்ட நோய்கள் வந்தது கிடையாது. அது இல்லாமல் ஈஸியாக எளிமையாக வந்து அவங்கள பாதுகாக்கிறதுக்கும் எல்லாத்துக்குமே இந்த பனைநார் கட்டில், பனையை சார்ந்த மரம், பனை மர கட்டில், பனைமரம் நாலு பனைமரம் இருந்தால் ஒரு வீடு கட்டலாம். அந்த வீடு இன்னைக்கு வந்து மக்கள் வந்து கோடிக்கணக்கில் வந்து வீடு வச்சுட்டு வெளிநாட்டுலேயும் அங்கே எங்கேயுமே அந்த ரூபாயை வந்து நாசம் பண்ணிட்டு வெளியில நாட்டில் அடைச்சி போட்டுட்டு இருக்காங்க. அது ஒட்டரை கட்டி குருவிகளும் விலங்குகளும் வாழ்ந்துட்டு இருக்கு. தமிழ்நாடு ஃபுல்லாக பனைமரம் இருந்துச்சுன்னா வீடு கட்டுறதுக்கு பனைமரத்திலேயே வீடு கட்டி ஒரு குடும்பம் வாழ்றதுக்கு மட்டையில் நாருரித்து பணம் பட்டையில் சார் குடித்து கொட்டையில் கிழங்கெடுத்து மரக்கட்டையில் கூடு கட்டி நான்கு பேர் குடும்பமாய் இன்பமாய் வாழ நான்கு பனை இருந்தால் போதுமடா. அதே போல் நான்கு பனை இருந்தாலே இந்த மக்களுக்கு வந்து வீடு எல்லாமே மரத்துல சேரு, நாற்காலி, கட்லு எல்லாமே பனை மரத்துல எல்லாமே அழகு பொருட்கள், உத்திரம், வீட்டுக்கு மேலே கூரை எல்லாத்துக்குமே பனை நாரும் பனை ஓலையும். அன்னைக்கு பனை ஓலையில இருந்த பரம்பில் படுத்தாலே அது ஒரு தனி ஒரு சுகமான ஒரு தூக்கம். அந்த பனை நாரில் வந்து அன்னைக்கு எந்த ஒரு திருமண வீட்லேயும் சரி அந்த கடைசியாக அந்த சாப்பாடை வந்து பனை ஓலையில செஞ்ச அந்த பாயில தான் கொண்டு வச்சு அந்த பாயிலிருந்து பனை அந்த அரிப்பட்டின்னு சொல்லுவாங்க, அதில் வந்து அந்த அரிசி சாப்பாடை கொண்டு கொண்டு வைக்கிறது, அதை சாப்பிட்றதும் அது போல் ஒரு வாசனையான ஒரு உணவு. அது ஒரு நார்மலாக ரெண்டு பிளேட்டு நம்ம சாப்பிடலாம், அந்த அளவு டேஸ்ட்டாக இருக்கும். எல்லாத்துலேயுமே பனை வந்து வாழ்வியலோட இணைந்திருக்கு. அதனால் இந்த பனையை வந்து நம்ம எல்லாருமா கொண்டு வர வேண்டியதில் நம்ம கண்டிப்பாக முயற்சியில்.
இப்போ நீங்க சொன்னீங்க பனையில வந்து இந்த அழகு பொருள்ல இருந்து நமக்கு வீட்டுக்கு தேவையான பொருட்கள் வர கட்டில இருந்து எல்லாமே பண்ணலாம் அப்படின்னு சொல்லி சொன்னீங்க. இப்போ பனையில இருந்து நம்ம உணவுப் பொருட்களை என்னென்ன கிடைக்கும், அதை என்னென்ன சாப்பிடலாம், அதை பத்தி சொல்லுங்க.
பனையில் உணவுங்கிறது கொட்டையிலிருந்து ஆரம்பித்து பனம் பழம், ஒரு பனம் பழத்தில் அஞ்சு லிட்டரு ஜூஸ் தயாரிக்கலாம். அதே கொட்டையை நம்ம தூக்கி மண்ணில் போட்டாங்கன்னா பனங்கிழங்கு. அந்த பனங்கிழங்குல நீங்கள் அரிசி மாவில் நீங்கள் என்னென்ன பண்ணுறீங்களோ அதெல்லாம் வகையான பலாகாரங்கள், இட்லி, தோசை, பொங்கல், ரவை, கூழ் எல்லாமே இந்த அரிசியில் நீங்கள் என்னென்ன பண்ணுறீங்களோ, பருப்பு வகைகள் என்னென்ன எல்லாமே இந்த பனை கிழங்குல வந்து இது பண்ணலாம். அதே போல் வந்து அதில் உள்ள ஜூஸு, பனை பழத்தில் உள்ள ஜூஸு, அதுக்கப்புறம் பதநீர். அந்த பதநீர் வந்து சுண்ணாம்பு இது பண்ணி வச்சாச்சுன்னா பதநீர் பதநீர் வந்து ரொம்ப ஸ்வீட்டாக இருக்கும், எல்லா குழந்தைகளும் விரும்பி கொடுப்பாங்க. அந்த பதநீரில் தான் கருப்பட்டி ரெடி பண்ணுவாங்க. கருப்பட்டியிலேருந்து கற்கண்டு ரெடி பண்ணுவாங்க. இந்த ஐட்டங்கள் வந்து பூம்பைனின்னு ஒரு இது, அது வந்து லிக்விட் மாதிரி லயன் டேட் சிறப்பு மாதிரி வந்து உங்களுக்கு லிக்விட் மாதிரி ரெடி பண்ணி வச்சுருந்தா பல வருஷங்கள் பல நாட்கள் வந்து அதில் வச்சுட்டு நம்ம குழந்தைகளுக்கு அது இருமல், காய்ச்சல், ஒரு மாதிரிப்பட்ட நோய்கள் வந்து உள்ள காலத்தில் வந்து கருப்பட்டியில் மருந்து எந்த மருந்தாக இருந்தாலும் கருப்பட்டி இடம்பெறாத மருந்தே இருக்காது. அதே போல் நொங்கு இந்த சீசனில் வந்து மத்தியான வேளையில் சாப்பாடு, ஒருவேளை சாப்பாடு இல்லைன்னா ஒரு நொங்கு வெட்டி குடித்தாலே அது வந்து மிகப்பெரிய சாப்பாடு. அந்த சாப்பாடு வந்து நீங்கள் எந்த ஒரு ஸ்டார் ஹோட்டலில் சாப்பிட்ட திருப்தி இருக்கும். என்னை பொறுத்த ஒரு வருஷம் ஃபுல்லாக பனை நொங்கை சாப்பிட்டு வாழ்கிறதுக்கு எனக்கு ரொம்ப விருப்பம். அதுவும் இல்லாமல் அதில் உணவுங்கிறது இந்த உலகத்தில் நீங்கள் என்னென்ன உணவு இது பண்ணுறீங்களோ அதை விட நூறு மடங்கு உணவு எல்லாமே இந்த பனை சார்ந்ததில் கருப்பட்டியாக இருந்தாலும் சரி, கருப்பட்டி போட்டு பனங்கிழங்குலையும் பாயசம் மாதிரி கண்டு சாப்பிடுவாங்க. அதில் வந்து அதிரசம், அந்த பணியாரம், என்னென்ன நீங்கள் அச்சு முறுக்கு முதல் கொண்டு எல்லாமே நான் ஒரு எக்ஸிபிஷனுக்கு நான் உணவு திருவிழாக்கு நான் போயிருந்தேன். அதில் சுமார் நூற்றுக்கு நூற்றம்பது வெரைட்டி ஆஃப் உணவு வந்து எங்கள் பிள்ளையில வச்சுருந்தாங்க. ஜிலேபி முதல் கொண்டு அல்வா முதல் கொண்டு அப்படி ஒரு பனங்கிழங்குல ஒரு அல்வா சாப்பிட்டா அந்த மாதிரி ஒரு அல்வா உலகத்திலேயுமே வந்து எங்கேயுமே சாப்பிட முடியாது. அந்த அளவு டேஸ்டாக இருக்கும், அது ஹெல்த்தாக இருக்கும்.
டேஸ்டா இருந்துச்சு, ஹெல்த்தாகவும் இருக்கும். நீங்க சொன்னீங்க பனம் குருத்தை நம்ம சாப்பிடலாம் அப்படின்னு சொன்னீங்க.
ஆமாம்,
இந்த பனம் குருத்தை அது எப்படி சாப்பிடலாம், அது வந்து எந்த பருவத்திலிருந்து நீங்க பனையிலிருந்து அதை எடுக்கலாம், அதை பற்றி சொல்லுங்க.
பனம் குருத்து சாப்பிட்றேன்னா அந்த குருத்து சாப்பிட கூடாது. ஏன்னா அது வளர்ந்து தவிர்க்க முடியாத காலத்தில் அதை வந்து வேற வழியே இல்லாமல் தூக்கி வேஸ்ட்டாக போடுற டைமில் அந்த இதுலேருந்து குருத்து சாப்பிடலாம். அதுவும் இல்லாமல் அதை நான் மெயின் பண்ணி நான் குருந்து நாள் உணவாம் பனை இன்பொருள் அறிந்து அதை நான் சொல்லலை. குருந்துங்கிறது பனங்கிழங்குல இருந்து நீங்கள் ரெண்டாக கீறும்போது அந்த குருத்து சென்டரில் இருக்கிற அந்த குருத்தை நீங்கள் ரெண்டு வாய் நீங்கள் கடிச்சு பார்த்தீங்கன்னா அந்த குருத்துக்கு ருசி அப்படி இருக்கும் நுனியில். அதான் நீங்க சொன்னீங்க நுனி முதல் அடி வரைக்கும் பயங்கரமான இதுங்கிற அங்கே ஆல்ரெடி ஏற்கனவே இதே போல பேசியிருக்கீங்க. அந்த நுனி மக்கள் இது என்னடா நுனின்னு பேசுறாங்கன்னா அந்த நுனி தான் அந்த பனங்கிழங்குக்கே சென்டரில் வர வந்து அந்த குருத்துல இருக்கிற வேண்டிய அந்த குருந்து நம்ம வந்து ரெண்டு வாய் கொஞ்சம் போல தான் இருக்கும். அது சாப்பிட்றதுக்கு மிகப்பெரிய ஒரு டேஸ்டாக இருக்கும். அந்த எந்த குழந்தையும் வந்து கிழங்கு சாப்பிட்றதோ இல்லையோ அந்த குருத்தை ஒரு ரெண்டு வாய் கடிச்சு நானே குழந்தைக்கு வந்து இடையில இருக்கிறது அந்த குருத்தை எடுத்து சாப்பிட கொடுப்பேன். அது ரொம்ப சாஃப்டாக இருக்கும் குழந்தைகளுக்கெல்லாம் வந்து.
ம்.
அதனால தான் அந்த குருத்து வரைக்கும் அந்த சாப்பிட்லாங்கிறது. பனையில் உள்ள குருத்தும் சாப்பிடலாம்.
பனையிலிருந்து வர
அது வந்து தென்னங்குருத்தை விட அது மிகப்பெரிய ஒரு உணவுங்கிறது தென்னையும் பனையும் உள்ள குருத்து தான். ஆனால் குருத்து சாப்பிடலாம்னா பனையை வெட்டி அழிச்சிடுவாங்கிறதுனால தான் குருத்து இந்த குருத்தை நான் சொல்றது. அந்த குருத்து வந்து பனை யானை வரைக்கும் அந்த குருத்து பனைமரத்தில் உள்ள உள்ள குருத்து அது வந்து நம்ம எல்லாம் முன்னால் வந்து மக் ஆடு மாடு கோழி குருவி எல்லாம் யாருமே சாப்பிடல.
ம்
மனிதனுக்கு சாப்பிட வேண்டிய பல வகையான ஆயிரத்துக்கும் மேற்பட்ட உணவு நமக்கு இருக்குது. பருப்பு வகைகள், கீரை வகைகள், பழ வகைகள். இதை விட்டுட்டு மனுஷன் வந்து சாப்பிட்றேன், அதனால் அது மாற்று கருத்து. ஏன்னா உணவு நமக்கு சாப்பிட்றதுக்கு பல வகையான உணவு இருக்குது. அதை வர ஒரு உயிரை கொண்டு சாப்பிடணுங்கிறது அவசியம் இல்லை. அதுக்கு அப்பா இருக்குது, அம்மா இருக்குது, அண்ணன் இருக்குது, தம்பி இருக்குது, எல்லாம் இதெல்லாம் உறவு முறைகளை விட்டு நம்ம அதை கொண்டு சாப்பிடணும்னு சொன்னோன்னா எந்த ஒரு தெய்வங்களும் அது சொல்லலை. கொளுத்த கன்று அடித்து புசியணும்னு யாருமே சொல்லலை. உணவை வந்து உணவாக இருக்குக்கு நமக்கு வந்து ம மரங்கள் உள்ள காய்கறிகள், பழங்கள் இதெல்லாமே இருக்குது. இதனால் வந்து இந்த பனையில் உள்ள குருத்து மிகவும் நல்லது தான், உடம்புக்கு நல்லது தான். அதனால் வந்து வெட்டி அழித்து அதை சாப்பிட வேண்டாம். ஆனால் பனங்கிழங்குக்குள்ளே இருக்கும் அந்த குருத்து வந்து ரொம்ப டேஸ்ட்டாக இருக்குங்கிறது தான் நான் சொல்ல.
நிறைய விஷயங்களை சொல்லியிருக்கீங்க. அது கண்டிப்பா அனைவருக்கும் பயனுள்ள வகையில் அமையும் அப்படிங்கிற நம்பிக்கையோட இன்னைக்கு உங்ககிட்ட இருந்து விடைபெற்றுக் கொள்கிறோம். ரொம்ப நன்றி.
இதுவரை பனை மரமும் அதன் முக்கியத்துவமும் உரையாடல் கேட்டீர்கள். பங்கேற்றவர் குலசேகரம் எல் சுபின்ராஜ் அவர்கள்.
உடன் உரையாடியவர் ரதி அருண்குமார்.